ranipet மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் மேல்பாக்கம் ஊராட்சி கும்பினிப்பேட்டை பைபாஸ் சாலை அருகே நாற்பத்தி ஓரு பழங்குடியின இருளர் மக்கள் மறுவாழ்வு திட்டத்தின் கீழ் ஆறு கோடியே முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பழங்குடியின இருளர் மக்களுக்கு வீடுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா குத்துவிளக்கேற்றி வீடுகளின் சாவிகளை பயனாளிகளிடம் வழங்கினார்.
வணக்கம், என்னுடைய பேர் கௌதமி. நான் பிசிஏ படிச்சிருக்கேன். இந்த தலைமுறையிலே நான் தான் முதல் பட்டதாரி. நாங்கள் தலைமுறை தலைமுறையாக குளத்தங்கரை பக்கத்தில் அந்த மாதிரி தான் இருந்தோம். எங்களுக்கு வந்து சென்னை டு கன்னியாகுமரி தொழிற்தடை திட்டம் இங்கே பிரிட்ஜு கட்டுறதுனால எங்களால் வீடு கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்து மறுகுடியமர்வு மறுவாழ்வு திட்டத்தில் என்ற திட்டத்தில் எங்களுக்கு நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் வீடு கட்டி கொடுத்தாங்க. அந்த வீடு இன்னைக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் எங்களுக்கு திறந்து வைத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதனால் எங்கள் மக்களுக்கு மழையில் ஒழுவாத ஒரு வீடும் வீட்டில் வந்து அட்டாச் ஆன பாத்ரூமும் கிடச்சிருக்கு. அதுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இத்தனை தலைமுறையாக யாரும் நாங்கள் வந்து குடிசை வீட்டிலே இருந்து வாழ்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி முதல் முறையாக நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு கல் வீடும் அதில் அட்டாச் வச்ச அந்த பாத்ரூமு அதை பார்க்க சொல்ல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றி.
இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் இருளர் மக்களிடம் தேவைகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது பெண் ஒருவர் கல்விக்கு முன்னுரிமை அளித்து ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டார். அதன் பேரில் உடனடியாக கல்வி அலுவலர்களை வரவழைத்து சம்பந்தப்பட்ட பயனாளிகளின் வீடுகளுக்கு நேரில் சென்று கல்வி கற்பதற்கான ஏற்பாடுகள் மற்றும் பள்ளி செல்லாத மாணவ மாணவிகளை உடனடியாக அழைத்துச் சென்று கல்வி கற்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து மூதாட்டி ஒருவரை அவர் வீட்டுக்கு அழைத்துச் சென்று அவர்களே வீட்டில் அமர வைத்து யாரும் இல்லாத காரணத்தால் அவரை பார்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியின் போது அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர், ஒன்றிய குழு துணைத் தலைவர் புருஷோத்தமன், நெடுஞ்சாலைத்துறை தொழில் திட்ட கோட்ட பொறியாளர் லட்சுமிநாதன், உதவி செயற்பொறியாளர் முகுந்தன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.